வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூரில் 2006 முதல் 2011 வரை அறிவிக்கப்பட்ட திட்டங்களை தற்போது நிறைவேற்றியுள்ளோம் என கே.பி.சங்கர் MLA பேசினார். சென்னை திருவொற்றியூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவொற்றியூர் அரசு கலை கல்லூரியில் பயிலும் 230 மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் உலகம் உங்கள் கையில் திட்டம் மூலமாக விலையில்லா மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி கல்லூரி முதல்வர் விஜயா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி.சங்கர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினியை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் கே.பி.சங்கர், கல்வி அறிவு மட்டுமல்லாமல் உலக அறிவையும் அறிந்து கொள்வதற்காக தமிழக முதல்வரால் இலவச மடிக்கணினி வழங்கப்பட்டுள்ளது. தாலிக்கு தங்கம், இலவச மடிக்கணினி போன்ற திட்டங்கள் நிறுத்தப்பட்டது கடந்த அதிமுக ஆட்சியில்தான். திருவொற்றியூரில் அரசு கலைக் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, ITI மற்றும் மேம்பாலம் உள்ளிட்ட திட்டங்கள் கடந்த 2006 முதல் 2011 வரை நடைபெற்ற கலைஞர் ஆட்சி காலத்தில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த KPP சாமியால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்பின் 10 ஆண்டுகளாக திருவொற்றியூரில் அனைத்து திட்டங்களும் முடக்கப்பட்ட நிலையில் 2021 மீண்டும் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார். மடிக்கணினியை பெற்றுக்கொண்ட BA Tamil பயிலும் கல்லூரி மாணவியான மேகலா பேசுகையில், உங்கள் கையில் உலகம் மூலமாக எங்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டுள்ளது. இந்த மடிக்கணினி தற்போது வழங்கப்பட்டிருப்பதால் அது எங்களுடைய கல்விக்காக மட்டுமல்லாமல் மேல் படிப்பு படிப்பதற்கு தேவையான தகவல்களை பெற எளிதாக இருக்கும். மேலும் கல்லூரி முடிந்து வேலைக்கு செல்லும் போது அனைத்து இடங்களிலும் கேட்கப்படும் கணிப்பொறி பயன்பாடு தெரியுமா என்ற கேள்விக்கு பதிலாக நாங்கள் படிக்கும் போதே கணிப்பொறியை அறிந்து கொள்ளும் சூழ்நிலை தற்போது உருவாகியுள்ளது என அவர் தெரிவித்தார்.
இப்போ thank you Shankar sir சொல்லணும், சரியா? ரெடி, 3 2 1.